Face Mask தற்கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் பலம் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட தான் இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் இந்த இரட்டை இலை இருக்க வரைக்கும் தான். இரட்டை இலை எடப்பாடி பழனிசாமி பக்கம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுன்னா ஓபிஎஸ் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போயே ஓபிஎஸ் பக்கம் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்குன்றாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதாவது முன்கூட்டியே ஓபிஎஸ் அணியில் துண்டு போட்டு வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஓபிஎஸ்ஸை வந்து நேரடியாகவே சந்திக்க போயிருக்கதா தகவல் இருக்குது. நாம தெரியும், எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை வந்து யார் யார் ஓபிஎஸ்ஸை மீட் பண்ணுறாங்களோ, ஓபிஎஸோட சகவாசம் வச்சுருக்காங்களோ அவங்களெல்லாம் நீக்கிட்டே வராரு. ஆனால் நிர்வாகிகளுக்கு கீழே இருக்க, கீழ்மட்டத்தில் இருக்க, அதாவது தொண்டர்கள் அந்த மாதிரி இருப்பாங்களே, ஒரு சின்ன போஸ்டிங்கில் இருக்கவங்கள தான் நீக்க முடியும். எம்எல்ஏக்கள் போய் சந்தித்தா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட நடவடிக்கை எடுக்க முடியல. ஏன்னா எத்தனை பேர் மேலே நடவடிக்கை எடுக்க முடியும்? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேலுமணியே இருக்கார், பாஜகவோட பார்த்தீங்கன்னா டைஅப்பில் தான் இருக்கார். இப்போ வேலுமணியை நீக்க முடியுமா? நீக்க வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் வந்து தளவாய் சுந்தரம் ஆர்எஸ்எஸ் பேரணியில் கலந்துக்கிட்டார். முதல் வந்து நீக்கினார் மாவட்ட செயலாளர் பதவியிலேருந்து, திருப்பி மாவட்ட செயலாளர் பதவியோட அமைப்பு செயலாளர் பதவியும் கொடுத்துட்டாரு. ஸோ எடப்பாடியால் பார்த்தீங்கன்னா துணிஞ்சு ஒருத்தர் நீக்கிறதுக்கான பலம் இல்லைன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் சேனல் எக்ஸர் சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the video.